அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த ஓரியோ பிஸ்கட்டை வச்சு ஓரியோ ரோல் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து இந்த பெரிய பாக்கெட் வந்து 2 பாக்கெட் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், பிஸ்கட் பாக்கெட் எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த ஒயிட் கலரை மட்டும், அந்த க்ரீமை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த பிஸ்கட் தனியாக க்ரீம் தனியாக வந்து எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த பிஸ்கட்டை வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், பிஸ்கட்டை வந்து இப்படி வந்து பவுட்ரு பண்ணிட்டேங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். பாருங்கள், வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த பிஸ்கட் பவுட்ரு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காய்ச்சின பால் தாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த க்ரீமை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமில் வந்து பால் எதுவும் சேர்க்க வேணாங்க, அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பாலித்தீன் கவரை எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த பிஸ்கட்டை வந்து நல்லா வந்து ஒரு சதுர வடிவில் வந்து நல்லா தேய்ச்சிக்கலாங்க. பாருங்கள், சதுர வடிவில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேங்க. அந்த க்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா சமமாக இது பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த க்ரீமும் நல்லா தேய்ச்சி விட்டேன் பாருங்கள். இப்போ வந்து அப்படியே அப்படியே ரோல் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ரோல் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் வந்து வச்சிடலாங்க.
பாருங்கள், ஓரியோ ரோல் வச்சு கரெக்டாக 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியான ஓரியோ பிஸ்கட்டை வச்சு ஓரியோ ரோல் பண்ணிட்டோம் பாருங்கள். நம்ம வந்து அடுப்பு தேவையில்லைங்க, இது செய்கிறதுக்கு அவனும் தேவையில்லை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பசங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.